வேலூர் மாவட்டம் பேர்ணாம்பட்டில் உள்ள நியாய விலைக்கடை ஒன்றை குடும்ப அட்டைதாரர்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். நியாய விலைக்கடையை ஊழியர்கள் சரிவர திறப்பதில்லை என அவர்கள் குற்றம் சாட்டினர்.
8, 8:15லேருந்து வெயிட் பண்ணுறோம். இன்னும் ரேஷன் கடை திறந்த பாடு இல்லை. நேற்று ஈவினிங் நான் 4:30க்கு வந்து கேட்டேன், இந்த மாதிரி ரேஷனு என்ன கொடுங்கனாக்கா, இல்லை கம்மியாக வந்துருக்குது, நாளைக்கு காலையில் வந்துருங்கோ போடுறேன்னு சொன்னாங்க. சரி, நாளைக்கு காலையில் வர சொன்னாங்களேன்னு 8:15லேருந்து வெயிட் பண்ணுறோம். இன்னும் ஒன்றும் அதிகத்தே இல்லை. அவங்க ஒன்று லீவுன்றத சொல்லியிருந்தாக்கா உனக்கு எழுதி போட்டு போயிருக்கணும், டேட் போட்டு, இந்த மாதிரி லீவுமா மறுநாள் வாங்கன்ட்டு. எதுவுமே இல்லை. ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாமே ஒரு 15-20 பேருக்கு நாங்கள் வெயிட் பண்ணுகிறோம். எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்குது.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி பெரியபேட்டை பகுதியைச் சேர்ந்த காயத்ரி என்பவர் கந்துவட்டி கொடுமையிலிருந்து காப்பாற்றுமாறு மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் மண்ணெண்ணெய் கலனுடன் சென்று மனு அளித்ததால் பரபரப்பு நிலவியது. ராஜசேகர் என்பவரிடம் வாங்கிய 50,000 ரூபாய் கடனுக்கு கடந்த ஓராண்டில் மட்டும் 80,000 ரூபாய் வட்டி செலுத்தியதாக அவர் கூறியுள்ளார்.
ராஜசேகர் என்பவர்கிட்ட நான் வட்டிக்கு 50,000 பணம் நான் வாங்கினேன். வார வட்டி 100 ரூபாய்க்கு வந்து 15 ரூபாய் வட்டிங்க. நான் வந்து வாரத்துக்கு 8,500 ரூபாய் நான் கட்டியிருக்கேன். 2 மாதம் நான் கட்டியிருக்கிறேன். மொத்தமாக 80,000 கிட்டத்தட்ட நான் கட்டியிருக்கிறேன். இதை விசாரிக்கும்படியாக நான் வந்து எஸ்பி ஆஃபீஸில் வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்.
கோவை KMCH மருத்துவமனை வளாகத்தில் ராஜா என்பவர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் மருத்துவமனை துணைத் தலைவர் நாராயணன் உட்பட 8 பேரை ஜூன் 12ஆம் தேதி வரை காவலில் வைக்க குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் ஆணையிட்டுள்ளது. ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை அருகே அஞ்சுக்கோட்டை மேலவயல் கிராமத்தில் உள்ள புனித செபஸ்தியார் ஆலய சப்பர உலா வெகு சிறப்பாக நடைபெற்றது. வானவேடிக்கை மற்றும் கலை நிகழ்ச்சிகளுடன் நடைபெற்ற இந்த விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதால் நாற்று நடும் பணியில் வடமாநில தொழிலாளர்கள் ஈடுபடுத்தப்படுகின்றனர். களைப்பு தெரியாமல் இருக்க அவர்கள் வட மாநில பாடல்களை உற்சாகமாக பாடியவாறு திருந்திய நெல் சாகுபடியை மேற்கொண்டனர்.
சொன்ன நேரத்துக்கு ஒரு நாளைக்கு 4 ஏக்கர் நடுறாங்க. சொன்ன நேரத்தில் நட்டு கொடுத்துறாங்க. ஒரு வேலி இருக்குன்னா ஒரு 1.5 நாள் 2 நாளில் நட்டு கொடுத்துட்றாங்க. இதில் அவங்க வந்து நடவு பள்ளத்தில் வந்து நடவுலாம் நாற்றெல்லாம் வந்து முழுகி போய்டும். நம்ம கைவிர விடுறது. இவங்க நாற்று வந்து 1.5 சாணுக்கு வளர்ந்துருது. வளர்ந்தவொடனே நமக்கு எவ்வளோ பள்ளமாக இருந்தாலும் நாற்று நிமிர்ந்து நிற்கிது. முழுவதுக்கு வேலை இல்லை, விவசாயிக்கு மிச்சம். இது சாகுபடி பண்ணது எங்களுக்கு விவசாயிக்கு ரொம்ப டென்ஷன் இல்லை. 2 நாளில் வேலை முடிஞ்சிருது. நல்லபடியாக விவசாயம் பண்ணி கொடுத்துட்டு போயிடுறாங்க. இங்கே லோக்கல்லேயே அவங்க நம்ம அரிசி மட்டும் எடுத்து கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு எங்கே தங்குறாங்களோ அங்கே சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு சாயங்காலம் 6 மணிக்கு, காலைல 6 மணிக்கு 5:30க்கு வந்துடுவாங்க. சாயங்காலம் 6 மணிக்கு கரையேறி அவங்க தங்குற இடத்துக்கு போயிடுவாங்க. கொண்டு விட்டு வந்துட வேண்டியதுதான்.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டையில் மூன்றாம் கட்ட அகழாய்வுக்கான ஆயத்த பணிகள் தொடங்கியுள்ளன. அகழாய்வு செய்யப்படவுள்ள இடத்தை தூய்மைப்படுத்தி அளவீடு செய்வது, ஏற்கனவே தோண்டப்பட்ட அகழாய்வு குழிகளை மூடுவது உள்ளிட்ட பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ஜூன் மாதம் முதல் வாரத்தில் மூன்றாம் கட்ட அகழாய்வு தொடங்க வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
சேலம் வானூர்தி நிலையத்திலிருந்து கொச்சி செல்வதற்காக 2 மணி நேரத்துக்கு மேலாக பயணிகள் காத்திருந்த நிலையில் வானூர்தியில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவிப்பு வெளியானது. இதனால் ஏமாற்றமடைந்த பயணிகள் 70க்கும் மேற்பட்டோர் வானூர்தி நிலைய அதிகாரிகளுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கோவில்பட்டியில் நடைபெற்று வரும் தேசிய அளவிலான ஹாக்கி போட்டியில் தகுதிச் சுற்றுப் போட்டிகள் அனைத்தும் நிறைவடைந்த நிலையில் சென்னை வருமான வரித்துறை அணி, பெங்களூரு கனரா வங்கி அணி உள்ளிட்ட 8 அணிகள் காலிறுதி சுற்றுப் போட்டிக்கு முன்னேறியுள்ளன. பராமரிப்பு பணிகள் மற்றும் யானைகள் நடமாட்டம் காரணமாக மூடப்பட்டிருந்த கொடைக்கானல் பேரிஜம் ஏரியை சுற்றுலா பயணிகள் பார்வையிட ஒரு மாதத்துக்கு பிறகு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதையடுத்து பேரிஜம் ஏரியை சுற்றுலா பயணிகள் உற்சாகத்துடன் பார்வையிட்டனர்.